வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான சிக்கன் குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து நல்லா ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். ஏன்னா வெங்காயம் தக்காளிலாம் வதக்கணும். எண்ணெய் சூடானதும் நல்லா ஒரு சின்ன துண்டாக ஒரு மூணு துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். அதோட ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் போல் மிளகு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா பொரியட்டும். இது கூட கருவேப்பிலை. இப்போ இதில் ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் தோல் உரிச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மீடியம் சைஸாக ரெண்டு தக்காளி பழம் கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே நாலு பாதாம் பருப்பும் சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் முந்திரி பருப்பு கூட சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டும் கொடுக்கும், நல்ல ஒரு ரிச்சாக இருக்கும். ஆப்ஷனல் தான் இது, இருந்தால் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து நல்லா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த எண்ணெயில் லேசாக ரெண்டு பரட்டு பரட்டி விட்டுட்டு கேஸ் அமர்த்திடலாம். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு, கொஞ்சமாக கல்பாசி, கொஞ்சம் கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இதில் வந்து நல்லா ஒரு டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். வதக்கையிலே இஞ்சி பூண்டு போட்டிருக்கோம், அதனால் இதில் கம்மியாக போட்டால் போதும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதங்கிருச்சு. மீடியம் சைஸாக ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து குழம்பு தூள் எல்லாமே சேர்த்துக்கலாம். இது வந்து கறி குழம்புக்கு நான் அரைச்ச பொடி. இது வந்து எவ்வளோ குழம்பு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன்.
இது கூடவே மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி அஞ்சு ஸ்பூன் வந்து நான் கறி குழம்பு மசாலா சேர்த்துருக்கேன். அதனால் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ மசாலா சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் வந்து ஒன்றே கால் கிலோ அளவுக்கு சிக்கன் சேர்த்துக்கலாம். இப்போ இதை இந்த மசாலாவோட பரட்டி விட்டுக்கலாம். நல்லா அடுப்பு வந்து நல்லா மீடியத்தில் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், சிக்கன் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க இந்த பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். அதாவது வெங்காயம், தக்காளி, மசாலா எல்லாமே போட்டோம்ல, அந்த பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். இப்போ பாருங்கள், மசாலா எல்லாமே சேர்த்து நல்லா அப்படியே தலை தள்ளன்னு கொதிச்சுட்ருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் குழம்பு வந்து எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா சூடான தண்ணியாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் திக்காகவே வச்சுக்கோங்க, ஏன்னா சிக்கன்லேருந்து தண்ணி வரும், இப்போ ரொம்ப தண்ணியாக போயிடும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு உப்பெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நல்லா ஒரு மூணு விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். விசில் விட்டு ஸ்டீம்லாம் நல்லா இறங்கிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், இன்னுமே இந்த சூட்டில் வந்து அப்படியே நல்லா கொதிச்சுட்ருக்கு. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். சூப்பராக இருக்குது சிக்கன் குழம்பு. இட்லி, தோசை, சாதம், பரோட்டா, சப்பாத்தி எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். நைட்டுக்கு வச்சு சாப்பிடும்போது இன்னுமே கொஞ்சம் நல்லா கெட்டியாக வந்துடும். அவ்வளோதான். இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.